பனையூர் பண்ணையாருக்கு அரசியல் பாடம் எடுத்திருக்கிறார்.
ம்.
யார் எடுத்திருப்பா சொல்லுங்க அப்புறம்?
பனையூர் பண்ணையாருக்கு அரசியல் பாடமா?
ஆமா,
பனையூர் பண்ணையாருக்கு அரசியல் பாடம் இருக்குன்னா ஒரே ஆளுக்கு தான் இருக்குது.
யாரு?
நம்ம வந்து ஐயா குறுக்கு புத்திக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்குது.
இல்லை இல்லை, இன்னொருத்தர் மண்டையிலே கொட்டி கொட்டி அரசியல் பாடம் எடுத்திருக்கிறாரு. நான் தான் நம்ம தாடி பாலாஜி.
தாடி பாலாஜா?
ஆமா,
தாடி பாலாஜி கட்சியில் இருக்காருன்னு தெரியல, அவர் எப்படி கிளாஸ் எடுக்க முடியும்?
மண்டையிலே நெருக்கு நெருக்குன்னு கொட்டி நல்ல அரசியல் பண்ணு, இதுதான் அரசியல் அப்படின்னு ஒரு அரசியல் பாடத்தை எடுத்திருக்கிறார்.
ஆ, அப்படியா? ஏற்கனவே தனித்தனியாக வீடியோ அனுப்பிச்சிக்கிட்டு இருந்தார் தலைவர், அது சரியில்லை இது சரியில்லை, புஸ்ஸி ஆனந்த் பார்க்க விட மாட்டேங்கிறாரு, இந்த கட்சியின் சாபம், இந்த கட்சி வந்து உருப்படாமல் போகிறதுக்கு அப்படி ஒரு காரணம் இருக்குன்னா அது புஸ்ஸி ஆனந்த் தான் அப்படின்னு சொல்லி பல வீடியோக்கள் போட்டார்.
அதெல்லாம் ஓப்பனா ஒருபடி மேலே போய், தலைவரே நீங்கள் தமிழ்நாட்டை காப்பதற்கு முன்னால் உங்க சுத்தி இருக்கிறவங்கள்ட்ட இருந்து உங்களை நீங்க காப்பாத்திங்க அப்படின்னு உடச்சே பேசிட்டாப்ல.
ஆ, அப்படியா? உடச்சு பேசுறல.
ஆமா, உடச்சு பேசிட்டாப்ல.
ஓஹோ, ரைட் ரைட்.
அது மட்டும் இல்லாம என்ன இது மாநாடா, இது என்ன மாநாடு, என்ன ஸ்பீச் இது, ஒரு இளவும் இல்லை அப்படின்னு அவுத்துட்டாரு.
ஆ, அப்படி இல்லாமா கட்டு சோத்தை அவுத்துட்டாரா? ஐயோ, அப்படி அவுக்க மாட்டேன்.
நாத்தம் குப்புன்னு இங்கே வந்துருச்சு.
அப்படியா?
ஆமா ஆமா, அவர் அவுத்த சோறு என்ன, அதில் வந்து ஏற்பட்ட நாத்தம் என்ன, அதை சுற்றி உள்ளவங்க யாரு, அதை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோ.
ஆஹா, ஆச்சரியம்தான். ஆ,
இல்ல, ஒரு கரெக்டான கைட்லைன்ஸ் இல்ல. சார் கூட இருக்கிறவங்களும் சரி, சார் கைட் பண்ண நேற்றுக்கு இவ்வளவு பேர் வந்து சார் என்ன பேசுவாருன்னு பார்க்க வராங்க.
ம், ம்.
சார் வந்து ஃபர்ஸ்ட் மாநாடுனால பவர் பயங்கர பவரா இருந்துச்சு.
ம், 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 ம்.
அப்படியே ஆகி போச்சு. அது டோட்டலா அப்செட் தான். இந்த கவின் கொலை வழக்கு, அதுக்கப்புறம் அஜித் குமாருடைய இது, இதெல்லாம் டைரக்டா போயிருக்காரு.
ம். போயிருக்கிறேன். ம், ம்.
இதெல்லாம் நேத்து பேசுறேங்க. நீங்க திருப்பி திருப்பி திமுக bjp திட்டிட்டே இருக்கீங்க. ஏன் ராகுல் காந்தி வந்து அந்த ஓட்டு திருட்டுனார, அந்த இதுனார, அதை பத்தி நீங்க பேசுறப்ப நம்மளுடைய அந்த தேர்தல் வியூகம் என்ன, நம்ம கொள்கையை எப்படி கொண்டு போய் சேர்க்க போறோம்?
அவ்வளோதான்.
பரவாயில்லையா?
இதுலேருந்து என்ன தெரியுது?
உண்மையிலே படம் எடுத்திருக்காருப்பா.
யாரு?
உண்மையிலேயே நீ சொன்ன மாதிரி விஜய்க்கு அரசியல் படம் எடுத்திருக்காப்புல.
ஓ, பாடம். ஆமாம்மா, பாடம் எடுத்துக்கிறாரு.
ஆ, பரவாயில்லையே, நல்ல நல்ல கருத்தாவும் சொல்லியிருக்காரு.
ஆமா,
வேலையை பாருங்கடா, திட்டுறதை விட்டுட்டு வேலையை பாருங்கடான்னு இருக்காப்புல.
திட்டலாம், தப்பு கிடையாது. திட்டிக்கிட்டே மட்டும் இருக்கக்கூடாது. அடுத்து இல்லைங்க, இப்போ அவங்க அதில் குறையா இருக்கிறாங்களா, அதுக்கு பதிலாக பாருங்க அதை நாங்கள் இப்படி பண்ணுறோம்.
அதை நட்டு நூத்துறதுக்கு தான் நீங்க வரீங்க.
கோழி கம்பத்தையே அவங்களால லட்டு நிமித்த முடியல.
என்னத்தை நட்டு நூத்த போறீங்க, என்ன வேலை செய்ய போறீங்க, உங்க கொள்கை நிலைப்பாடு என்ன, உங்க டிரான்ஸ்பரன்சியா சொல்லுங்க. அதை இல்லைங்க, சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸ் கிடையாது.
சஸ்பென்ஸ் கவினை கண்டிப்பீங்க, அது சஸ்பென்ஸ். ஆட்சியே சஸ்பென்ஸாக நடத்துவாங்க போல் இருக்கு.
அப்படிலாம்
இதுதான் எம்ஜிஆர் மாடல். அவன் முழுக்க கொண்டு போய் அதிகாரிகள்கிட்ட விட்டுட்டு அது என்ன செய்ய சொல்கிறாங்கன்னா அதை மட்டும் மண்டை மண்டை ஆட்டிட்டு கேட்டு செய்யறது.
சஸ்பென்ஸா இருக்காதீங்க, ஓப்பனா வெளிப்படைத்தன்மையோட இருங்க அப்படின்னு. பாலாஜி, தாடி பாலாஜி ஏங்க, அவர் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட், ஒரு காமெடியனு. அவரு வந்து ஒரு ஹீரோக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு வச்சுக்கலாமா முதல்ல அவரு?
இதுதான் வந்து யதார்த்தங்கிறது. ரியல் லைஃப்ல காமெடியன்ஸ் எல்லாருமே பாருங்க, தெளிவா இருக்காங்க.
ஆ எப்படி?
அதே ஹீரோ மாதிரி இப்போ தாடி பாலாஜி தெளிவா பேசுறாப்லையா? ஏன்னா இதுதான் யதார்த்தம்.
ம்.
நீங்க போயிட்டு சும்மா
அந்த காலத்துல இருந்தே அப்படிதான் போல இருக்கு. என்எஸ் கிருஷ்ணன் பேசின அரசியல் கூட எம்ஜிஆர் பேசல.
அவ்வளவுதான். என்எஸ் கிருஷ்ணன் எம்ஜிஆருக்கு வந்து அரசியல் இங்க வா, சும்மா என்னத்தையா பெனாத்திட்டு தெரியாத இதை புடி அப்படின்னு அப்போ வந்து குடியரசு பேப்பரா குடியரசு கையில கொடுத்து போ படிச்ச அரசியல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னது காமெடியன் என்எஸ் கிருஷ்ணன் தான்.
என்எஸ் கிருஷ்ணன் கம்பெனி இருந்தவர் தான் எம்ஜிஆர். ம். ஆமா.
அதுக்கப்புறம் ஐயா எம்ஆர் ராதா.
யாரு? எம்ஆர் ராதா, நடிகர் எம்ஆர் ராதா.
ஆமா, பெரியாரின் போர்வாள் வந்து அவர் தான். இப்படி
பெரியார மாதிரியே இன்னொரு periyar இருக்க வாய்ப்பே இல்லை. ஆனா அதுல வந்து ஒரு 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 ஒரு
ஒரு பக்கத்துல வந்து டச் பண்ணிட்டு போறது பெரியாரிய தொண்டர் அப்படின்னா அது ஐயா எம்ஆர் ராதா அவர்கள் தான்.
டச் பண்ணவர் வந்து எம்ஆர் ராதா தான்.
ஏன்னா இவங்க எல்லாமே பாருங்க, நீங்க சொன்னாப்புல கேரக்டர் ஆர்டிஸ்ட் பண்ணிட்டு காமெடி பண்ணிட்டு, ஆனா ரியல் லைஃப்ல கிங்கு ஹீரோ
இத்தனைக்கும் அவர் எழுத படிக்க தெரியாத எம்ஆர் ராதா தெரியல, எழுத படிக்க தெரியாது அவருக்கு. ஆனா கேள்வி கேட்கறதும் சரி, பதில் சொல்றதும் சரி, அப்படி இருக்கும். விஜய் மாதிரிலாம் இருக்காது.
நெருங்க முடியாது. ஆமா, அதனால வரலாறு நெடுகவே இப்ப அப்படிதான் இருந்திருக்குது.
ம்.
அந்த வகையில இப்ப இவங்களோட வரிசையில தாடி பாலாஜி சேர்ந்துட்டாரு.
தாடி பாலாஜி இல்ல கேள்வி களம் யாருக்குன்னு இருக்குல்ல. தாடி பாலாஜி யாரை எடுத்து கேட்கறாப்புல? விஜய் எடுத்து கேட்கறாப்புல.
ம்
தலைவா தலைவான்னு சொல்லிட்டு இருந்தாப்புல.
ம்
இப்ப கூப்பிட்டு வச்சு தலைவாலாம் கிடையாது, இங்க நேரா வாங்க, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு பொட்டில் அடிச்சப்பல கேட்டாப்புல.
ஆமா, இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது?
என்னது
கட்சியில தெளிவா இருக்கிறவங்க யாரு? இப்ப இவங்க எல்லாருமே வந்து இவரா இருக்கட்டும், அவர் ஜெகதீஷா இருக்கட்டும், இப்ப இவங்க எல்லாருமே தெளிவா சில விஷயங்கள் சொல்றாங்க. எங்க கொள்கையை பேசுங்க, மக்கள்கிட்ட நான் இதை செய்ய போறேன்னு சொல்லுங்க.
என்னது தம்பி? ஜெகதீஷ் இல்லை தம்பி, ஜெகதீஸ்வரன்.
பிரச்சனை இவரா ஜெகதீஸ்வரன்.
ஜெகதீஷ் வந்து மேனேஜர் தம்பி.
சாரி ஜெகதீஸ்வரன், கரெக்டு ஜெகதீஸ்வரன்.
எதையாவது கோத்து விட்டு போயிடாதீங்க நீங்க.
இப்போ அவர்லாம் வந்து போய் மக்கள் மத்தியில் உரையாடுங்க, ஓயாம சும்மா இவங்களை போட்டு திட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா பாப்பான் கையை தட்டிட்டு போய்கிட்டே இருப்பான். ஓகேவா? பாப்பான் கையை தட்டிட்டு போய்கிட்டே இருப்பான்.
அவ்வளோதான்
அது ஓட்டாதான் மாறாது.
தம்பி. நீங்க எதுக்கு அவங்களுக்கு அரசியல் கற்றுக் கொடுக்கறது இவ்வளோ துடிக்கிறீங்க எனக்கு தெரியல.
இல்லை இல்லை,
உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க போங்களேன். அதான இப்போ ஒருத்தன்ட்ட போய் கத்துக்க படி, எனக்கு அவசியம் இல்லைங்கன்னு சொல்றான் அவன்.
அவனே விருப்ப
அவன்கிட்ட போய் நின்றுட்டு அரசியல் கத்துக்க, அரசியல் கத்துக்க, இது அரசியல், அதான் அரசியல், இதை பண்ணீங்கன்னா நீங்க ஜெயிக்க முடியும், இதை பண்ணீங்கன்னா சிஎம். அவன் வேணாங்கிறான். சேதுராம கிட்ட ரகசியமா அவன் தான் வேணாங்கிறான். அவன்கிட்ட போய் என்ன கத்திக்கிட்டு இருக்கிற
அப்ப இப்படி அரசியல் சொல்லி கொடுக்கிறவனையோ ஐயா ஐயாநாதன் அவர்கள் இவங்க பூரா வெளி பத்தி விரட்டி விட்டுறான்.
தம்பி?
அப்ப அவன் வந்து யாரையுமே சந்திக்கிறதுக்கோ அரசியல் பண்றதுக்கோ தயாரா இல்லை. இவனை கன்வின்ஸ் பண்ணி நம்ம பெரியாரியத்தை காப்பாத்திரலாம், நம்ம அம்பேத்கரியத்தை கொண்டு போய் சேர்த்துடலாம்னா ஐயா அவன் தான் எனக்கு வேணாங்கிறானே, அவனை எப்படி கன்வின்ஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? கட்சியில ஒரு வருஷமா ஜெகதீஸ்வரன் இருந்தாப்லையா?
ம்.
கட்சிக்காக செய்தி தொடர்பாளரா அவர் தான் வந்து ஊடகங்கள் முன்னாடி பேசியிருந்தார், டிஃபன் பண்ணி பேசிட்டு இருந்தார்.
ஆமா.
அவரே அந்த ஒரு வருஷ பயணத்துல சார் விஜயை பார்க்க முடியலங்கிறாரு. நம்ம யாரையாவது பார்க்க விட்டுருவாங்க? என்ன நீங்க பேசுறீங்க, புரியவே இல்லை.
அது மட்டும் இல்ல, அது மட்டும் சொல்லல, கட்சிக்கும் விஜய்க்கும் சம்பந்தமே இல்லைங்கிறாரு.
இல்ல இவ்வளவு தூரம் இப்ப விஜய்க்காக டிஃபன் பண்றீங்கல்ல. ம் அவ்வளோதான், அதான் உண்மை.
சம்பந்தமே இல்லைங்கிறாரு. கட்சி என்ன நடக்குது, அதாவது கட்சியில இங்க ஒரு முடிவு எடுத்துட்டு அதை வந்து மேல சொல்லுவாங்க, அவருக்கும் முடிவுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறாப்புல.
ம் சம்மந்தம் கிடையாது. அப்படி பண்ணிக்கா. ஓ அப்படியா? இவர் இப்போ ஃபேமஸாக அந்த டெம்ப்ளேட் போயிட்டு இருக்கு.
என்னது?
இவருடைய ரஜினிகாந்தனுடைய ஏர்போர்ட்டு ப்ரெஸ் மீட் நம்ம போயிட்டு மைக்கு போட்டு அது போர் நிறுத்திட்டாங்களே. ஓ அப்படியா, எங்க வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்படின்னு போயிடுவார். அடுத்து ஏதாவது இந்த மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க இந்த அரசு நிலைப்பாடு பற்றி என்ன நினைக்கிறீங்க? அப்படியா, ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்து வாழ்த்துக்கள் அப்படின்னு போயிடுவார். அந்த மாதிரி விஜய் வந்து உண்மையிலுமே ஒரு ரஜினியாக தான் இருக்கிறாப்புல.
ஏன் என்ன தம்பி திரும்ப ஒரு சொல்லுவாங்க, என்ன சண்டை அணில் காக்கா காலுக்கு சண்டை இழுத்து விட்டு போடாத, இப்போதான் முடிஞ்சே முடியல, ஆனா முடிஞ்சிச்சு சொல்றாங்க.
என்ன காக்காக்களுக்கு சண்டை இல்லை இல்லை, அவர் வந்து ரஜினிகாந்த் தான். நான் அடிச்சு சொல்கிறேன் எந்த விஷயத்துலனா, ஏதாவது நீங்கள் போய் கேட்டீங்கன்னா அப்படியா வாழ்த்துக்கள் வாழ்த்து வாழ்த்துக்கள் அப்படின்னு போயிடுவார்.
ஆ ஏன் தம்பி? ஆ
அப்படியான ஒரு நபராக தான் விஜய் வந்து அரசியலுக்குள்ள செயல்பட்டு இருக்காரு.
இல்லை தம்பி, இல்லை இல்லை, அதெல்லாம் கிடையாது. ரஜினிக்கு வந்து ஒரு சுய புத்தி இருந்துச்சு, அதனாலதான் ஒரு அரசியலுக்கு வரலன்னு.
யாரு அது கொஞ்சம் சங்கீத்துவமாக இருந்ததுனால.
அதாவது நான் வர்றேன்னு எவ்வளோ பிடிவாதமாக சொன்னாரோ, நான் வரலன்னு நேர்மையாக சொல்லிட்டு போன ஒரு நேர்மைவாதி ரஜினி.
ம் ம்
அந்த நான் நான் தோத்துட்டேன் அப்படின்னு தோல்வியே நேரடியாக ஒத்துக்கிட்டு போனேன்
ஆமாங்க, கண்டுபிடிச்சாங்க, சங்கீதம் கண்டுபிடிச்சாங்க.
அப்படின்னு ஒத்துக்கிட்டு, நாமா நான் சங்கி தாங்க, சங்கி மேல நம்பிக்கை இல்லைங்க, நான் சங்கியா இருந்தா கூட இந்த சங்கி மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நேர்மையா போன அவரு எங்க?
இதுக்கு மேல என்னால வியாபாரம் பண்ண முடியாது.
தான் சங்கிங்கிற ஒத்துக்கொள்ளாத விஜய் எங்க?
ஒரு ஒத்துக்கிறணுங்கிறீங்க. இல்லை, என்னோட கேள்வி என்னன்னா, இப்படி வந்து எந்த கட்சி தான் கட்சிக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க முடியாத இல்லை தெரிஞ்சுக்க விரும்பாத ஆளு நாளைக்கு பெரியாரியத்தை காப்பாற்ற பயன்படுவாரா?
தான் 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 வீட்டுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியலையா அவருக்கு.
அப்புறம் இதுக்கு மேல நம்ம என்னதை பேசுறது?
அது தேவையில்லை நமக்கு சொல்லணும். நான் பேசும்போது என்ன சொல்லணும்?
இவர் டிஃபன்
பர்சனலா பேசாதீங்கன்னு சொல்லணுமா இல்லையா?
இல்லை, நான் அதனால தான் கட் பண்ணி கடந்துட்டேன்.
நல்லா என்ஜாய் பண்ற.
இல்லை, அதனால நான் கடந்துட்டேன். நான்
அது அவர் வீட்டு சமயத்து நம்ம சம்மந்தம் கிடையாது, கட்சி அவர் கண்டுக்கிறது இல்லை அப்படிங்கிறத பாயிண்ட் மட்டும் நம்ம எடுத்துக்குவோம்.
தேவை கிடையாது. அதுதான் நமக்கு தேவை.
நான் பேசினா அவை குறிப்புல இருந்து நீக்கிடுவோம், சரியா?
சரி, இப்போ இவர் மட்டும் இல்லை, மாநாட்டுக்கு வந்து இன்னொரு ஒரு தொண்டருமே இதே போல கருத்து சொல்லியிருக்கிறாரு.
ம் என்னது?
இப்போ பாருங்க நீங்க.
அரசியல் வந்து பார்ட் டைம் ஜாப் கிடையாது, ஃபுல் டைம் இருக்கணும். ரெண்டாவது மக்களுக்கு எனி டைம் பிரச்சனை இருந்து இருக்கும். டெய்லி இஷ்யூஸில் அவரோட கருத்தை சொல்லணும், மக்களோட இருக்கணும். அவர் அடிக்கடி எப்போ நினச்சாலும் அவரை சந்திக்கிற மாதிரி இருக்கணும். இல்லை அவரோட இரண்டாம் கட்ட தலைவர்களை சந்திக்கிற மாதிரி இருக்கணும். ஆக்சசபிலிட்டி வேணும்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். Simple, very simple. நான் தவெக தலைவராக நான் இவரை அறிவிக்கிறேன்.
இவர்
என்னைய பொறுத்த வரைக்கும் இனிமேல் தவெக தலைவர் இவர் தான், இவர் தான், அவ்வளவுதான்.
இந்த பையன் தான்.
இதுதானேப்பா நான் அவர்கிட்ட சொல்ல ட்ரை பண்றோம்.
ஒரு கட்சிக்காரரும் இப்படிதான் இருக்கணும்.
நம்ம எல்லாரும் இல்லை, நம்ம எல்லாரும் விஜய்கிட்ட சொல்ல ட்ரை பண்றத அழகா ஒரே நிமிஷத்துல சொல்லி முடிச்சிட்டாப்லையே. இது விஜய்க்கு போய் சேர்ந்துன்னு வச்சுக்கேன்.
அது சேராதுங்க. அதைத்தானே என்ன இவ்வளவு நேரம் நான் அப்புறம் அதைத்தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
அதான் சரம், அதைத்தான் காட்டுக்கத்தான் கத்துறோம். கவுண்டமணி நாட்டாம படத்துல காதுல ஓதுற மாதிரி இருக்குது, சேர்வடா இருக்குது.
இது இன்னொரு ஒரு டெம்ப்ளேட் இருக்கும்.
என்னது?
என்னன்னா, செவுத்துக்கிட்ட ஒரு பையன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பாப்ல ஃபாரின்ல, இது அப்படி இது அப்படி அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து விஜய் விஜய்கிட்ட போய் அரசியல் பேசுறதுங்கிறது.
ம்
ஏன்னா நீங்க பேசுற எதுவுமே அவரை போய் சேரவே சேராது.
இல்லை, கூடிய சீக்கிரம் இவர் வந்து கட்சியிலிருந்து தூக்கப்படுவார். இவ்வளோ தெளிவாக இருந்துக்கிட்டுலாம் அரசியல் அங்கே பேச முடியாது.
அதுக்கூட இல்ல, அவர் அந்த கட்சியில இருக்க மாட்டார், அவரே விலகிடுவாரு.
இப்போ யாரு நீங்கள் யாருன்னு கேட்டாங்கல்ல, நீங்கள் யாரு தவெகவா?
ம்
இல்லைங்க நான் மக்களில் ஒருத்தர் அப்படின்னு அழகாக சொன்னார்ல, அதுதான் பண்பு, அதுதான் அரசியல் பண்புங்கிறது.
ம் ம் அப்படித்தான் இருக்கணும். இப்படி இருந்தாதான் அரசியல் நீங்க நிக்க முடியும். அதை விட்டு வந்து
சிங்கம் நான் எப்பயாதான் வருவேன், அது வந்து வராது.
சிங்கத்துக்கிட்ட நீங்க இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது.
ஐயா நீங்கள் எப்பயாவது வர்றதுக்கு இது நீங்கள் ஒன்றும் அமெரிக்காவிலேயோ இல்லை வேற கண்ட்ரிலேயோ இல்லை, நீங்கள்
நீங்க ஒன்றும் மோடி கிடையாது, எப்பயாவது ஒரு தடவை வந்து பாக்குறதுக்கு.
இல்லை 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 எப்பயாவது ஒன்று பார்க்கறதுக்கு பெரியாரோ கலைஞரோ இப்போ இல்லை, உங்களுக்கு எதிர்கட்சியாக இருக்கிறது மோடி.
ம் ம்
நீங்கள் மினிட்டு பை மினிட்டு நீங்கள் வாட்ச் பண்ணாதான் நீங்கள் உசுரோடவே இருக்க முடியும்.
ம் ம் இதுல இவரு தாடி பாலாஜி அவர் சொல்ற அந்த பேஸ் பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியமானது.
சிங்கமா எப்பயாதான் வருவாராம் அவரு. என்னது என்ன பாயிண்ட்டு?
என்னன்னா, கட்சியில விஜய் அவர்களுக்கு சுற்றி உள்ள நபர்கள் கட்சிக்குள்ள என்ன நடக்குதுங்கிறதையோ கட்சிக்காரங்களுக்கு என்ன நடக்குதுங்கிறதையோ, ஆனால் போய் தொலைவு கொடுங்க, தமிழ்நாட்டு அரசியல் களத்துல என்ன நடக்குதுங்கிறதையோ எதையுமே விஜய் கிட்ட கொண்டு போய் சேர்க்க விட மாட்டேங்கிறாங்க. அதாவது விஜய்கிட்ட சேராம பாத்துக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் சொல்றது.
அவ
இதையத்தான் ஐயா ஐயனார்னு சொன்னாப்புல, இதையத்தான் இவரு ஜெகதீஸ்வரன் கரெக்டா ஜெகதீஸ்வரன் தான் சொன்னாப்புல.
ஜெகதீஷ்
இப்ப தாடி பாலாஜி அதை தான் சொல்றாரு. இதையத்தான் கட்சி ஆரம்பிச்ச ட்விட்டர் அக்கௌண்ட் ஆரம்பிச்சதுனால இருந்து மில்டன் அண்ணன் சொல்லிட்டு இருக்காரு.
அது ஒன்றும் இல்லை,
இதையத்தான் இந்த ஆள் சொல்றாரு. சொன்னா கடிச்சு வைக்கிறாங்க.
இதுதான் இதுதான் வந்து ஒரு நடிகனுடைய ஆட்டிடியூடு.
ம்
ஆர்டிஸ்ட்னு எல்லாரையும் சொல்ல, ஒரு நடிகருக்கு என்னன்னா நடிகரை வந்து அப்படியே ஒரு ஒரு அரசன் போல பார்த்துக்குவாங்க.
ம் ம் டைலாக் பேப்பர் வந்துடும், சீன் வந்துடும் இல்லையா?
அரசனை சுற்றி இப்போ இப்போ இவரை சுற்றி விஜயை சுற்றி தனி மேக்கப் மேனு மொத்த படத்துக்கு ஒருத்தர் இருப்பாங்க. ஆனால் விஜய்க்குன்னு தனியாக ஒருத்தர் இருப்பாங்க.
ஓகே. ஓ, இப்போ இவங்களுக்கெல்லாம் தனியாக இருப்பாங்களா?
ஆமாம், காஸ்டியூமரு மொத்த படத்துக்கு ஒருத்தங்க இருப்பாங்க.
சரி. ஆ.
ஆனால் விஜய்க்குன்னு ஒரு காஸ்டியூமர் இருப்பாங்க.
ஓ, இதுக்கு தனியாக இருப்பாங்க.
சாப்பாடு ப்ரொடக்ஷனுக்கு வந்து மொத்த படத்துக்கும் ப்ரொடக்ஷன், மொத்த ஒரு நாளைக்கு 500 பேர்னா 500 பேருக்கு ஒரு ப்ரொடக்ஷன் இருக்கும்.
ஓகே.
ஆனால் விஜய்க்கு மட்டும் ஒரு ப்ரொடக்ஷன் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் இவரை சுற்றி ஒரு உலகம் இயங்கிக்கிட்டே இருக்கும்.
ஓ.
அப்போ என்னன்னா, இப்போ டேரக்டர்கிட்ட இருந்தோ இல்லை யூனிட்கிட்ட இருந்தோ ஒரு விஷயம் வந்து விஜய் காதுக்கு போகுதுன்னா நீ டேரக்டாலாம் போய் சொல்ல முடியாது.
ம்.
3 ஆளு கான்டாக்ட் வச்சு தான் நீ போய் சொல்ல முடியும்.
ஓ, இதுக்கு ஹைரார்கி இருக்காது. ஓகே
ஆமாம், அதெல்லாம் போய் இவர்கிட்ட சொல்லி டேரக்டாலாம் நீ சொல்ல முடியாது. அதையும் அதெல்லாம் பல அப்படிலாம் நீங்கள் போயிட முடியாது.
ஓகே. அப்போ அந்த கேரவன் கதவை வந்து உள்ளே போய் அப்படிலாம் சொல்லணும்.
கேரவன் வாசல்ல ஒரு பவுன்சர் நிற்பார், அதுக்கு மேலே ஒரு அசிஸ்டன்ட் இருப்பாப்புல.
ஓ. ஆ.
இதெல்லாம்
அந்த எப்படி கேரவன் கதவுலையாவது இல்லை, கேரவன் கதவாவது வந்து இதாக இருக்குமா, இல்லை அதுலேயும் கிரீஸ் தடவி வச்சிருப்பாங்களா?
இந்த அதனால இவ்வளோ தடைகளை தாண்டி தான் ஒரு டேரக்டர்கிட்ட இருந்து விஜய்க்கு வந்து செய்தி போகும்.
ஓகே.
அதாவது ஸ்பாட்டில் தனித்தனியாக இருந்தாங்கன்னா அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்.
ம். அது அப்படியே மெயின்டைன் பண்றது, அரசியல் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க.
அதை அப்படியே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சார் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ஒரு கல்ச்சர் ஒன்று இருக்கும். சார் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சார், இந்த வார்த்தை வந்து சார் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, சார் டிஸ்டர்ப் பண்ண எப்படின்னா டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
சரி சரி. இல்லை அது
ஏன்னா அவர் என்ன தும்புறாரோ என்ன மூச்சு விடுறாரோ அதை அப்படியே டிப் டாப்ல வச்சிருப்பாங்க, அப்படியே ஃபிங்கர் டிப்பு. அவர் வந்து இது மனசு நோவாம நடந்து கொடுக்குறது இருக்குல்ல, அதுதான்.
அதுல கண்ணு கருத்துமா இருக்கும்.
அதை அப்படியே கொண்டு வந்து அரசியல் அப்ளை பண்ணி அப்படியே பார்த்துக்கிறாங்க.
அப்படியே பார்த்துக்க, அப்படியே வச்சு அதான் கரெக்டு.
தலைவன் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கிற மாதிரியே அரசியல் இருக்கணும்.
இல்லை, இப்போ ஷூட்டிங்ல இருக்கிறது
தலைவன் காதுக்கு இலவு செய்தி, கெட்ட செய்திகள், போராட்டம் இதெல்லாம் காதுக்கு வரவே கூடாது. நல்ல செய்தி, நீங்க சிஎம் ஆயிட்டீங்க,
தாவேக்கால 2 கோடி பேர் சேர்ந்துட்டான், தவெக அடுத்து வந்து தேசிய கட்சியாக அறிவிக்கப்படுது, இப்படி ஏதாவது சொல்லு.
உங்களுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க, சூப்பரு. உங்களை பார்க்கறதுக்கு போராட்டக்காரர்கள் வந்திருக்காங்க, சூப்பர் செய்தி. உங்களுக்கு தேடி கூட்டணி வந்திருக்குது, சூப்பர் செய்தி. உங்களை புகழ்ந்து பாடல் பாடியிருக்கிறாங்க, சூப்பர் செய்தி.
அது யாரு பாடுகிறா?
உங்களை
பாடியவர் உங்கள் விஜய்.
இந்த மாதிரியே நல்ல நல்ல செய்திகளை கேட்கறதுக்கு மட்டும்தான் அவர் காதுகள் ரெடியா இருக்குது. கெட்ட செய்தியை கேட்பதற்கு காதுகள் இல்லை, சுத்தி உள்ளவங்க தயாரா இல்லாங்க, அதை கொண்டு போகவே தயாரா இல்லை அவங்க.
ஆமா, இப்படி ஒரு செட்டப்.
இந்த சின்னத்தம்பி படத்துல குஷ்பு இருக்கும்ல,
எக்ஸாம்பிள் அப்படியே விஜய் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க.
அதேதான் அதேதான் அப்படியே தான் போயிட்டு இருக்காரு.
கரெக்டானா அதுலயும் 3 பேர் அண்ணன் தம்பியோ, அதுலயும் 3 பேரு, இதுலயும் 3 பேரு, கரெக்டா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கானுங்க.
ஆமாமா, அதேதான்.
இப்ப இதை சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாம் ஏதோ தூரத்துல இருந்து பார்க்குற மில்டனு இந்திரா அப்படிங்கிற அளவுல ஏத்துக்காம இருந்தீங்க. ஓகே, வருஷ கணக்குல 1.5 வருஷமா வந்து கூட இருக்கிற ஜெகதீஸ்வரனோ, ஒரு 7-8 மாசம் கூட இருந்தா ஐயநாதனோ, ஆமா, அவர் இந்த மாதிரி நிறைய அரசியல் கட்சியில
ஐயனாரெல்லாம் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அவருக்கு. எம்ஜிஆர் இருக்கும்போதே அவர் பாலிடிக்ஸ் எழுதியிருக்காரு, பண்ணியிருக்காரு.
பார்த்துருக்கிறாரு, எல்லாத்தையும் பார்த்து தானே கடந்தானே வந்திருக்கிறாங்க. இப்போ ஜெகதீஸ்வரன்லாம் வந்து ஒரு வருஷமா இருக்குமா, ஒரு வருஷமா வந்து செய்தி தொடர்பாளராக அந்த கட்சியை ரெப்ரசன்ட் பண்ணி டிஃபெண்ட் பண்ண ஆளுங்க அவரு. அவர் சொல்றாரு, ஏன் ஒரு வருஷமா நானே விஜயா பார்த்தது இல்லை, நான் வந்து எங்க ஏதாவது ஒரு அரசியல் நடவடிக்கையில இது பண்ணுங்க அப்படின்னா, ஏங்க இன்னைக்கு காலைல தாங்க ஒரு ட்வீட் போட்டோம், ஒரு நாளைக்கு எவ்வளோ வேலை பார்க்க சொல்றீங்க?
அது வந்து ரெண்டு விஷயம் இருக்குது.
ம்
ஒன்று, சுற்றி உள்ள ஆட்களுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்.
ம்
அவர் சொல்கிற இந்த ஜானிங்கிறவருக்கோ அல்லது வந்து இந்த புஷி ஏதோ ஒன்று, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கலாம்.
ஜான் ஆரோக்கியராஜ்.
என்னடா நம்மளோட இது அதிகமாக யோசிக்கிறான், நல்ல நல்ல ஐடியா கொடுக்குறான் ஒன்று. இல்லைன்னா இது வந்து கட்சி வளரக்கூடாது, உருப்படக்கூடாது அப்படின்னு ரெண்டு எண்ணம் தான் இருக்க முடியும்.
ம்.
அதனால உள்ள வந்து அனுமதிக்க மாட்டாங்க.
ஸோ இப்படி ஒரு சிக்கலான ஒரு
இன்னைக்கு இருந்த காலகட்டத்துக்கு பெரியாரே வந்து அட்வைஸ் பண்ணாலும் விஜய் கேட்கிற நிலைமையில இல்லை. ஏன்னா periyar சொல்ற செய்தி போய் சேராது.
அவருக்கு போய் சேராது, periyar சொல்றான்னா போய் சேர, அவருக்கு போய் சேராது, அதான் மேட்ரு.
ஆமா,
ஸோ இப்படி உள்ள ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு இல்லை இல்லை அவர் வந்து சீமானை ஒழிச்சிருவாரு, அல்லது periyar அவர் வந்து எங்கேயும் டேமேஜ் பண்ணல அதனால் அவர் ஓகே, அல்லது அவரை வச்சு periyar இன்னும் கொண்டு போய் பெரிய மாஸ்டர் கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த மாநாட்டுக்கு ஒரே ஒரு நபர் தான் தெளிவாக பேசியிருக்காப்புல.
யாரு?
இந்த இப்போ நம்ம ஒருத்தர் காட்டினோம்ல, அவர் ஒருத்தர் தான் தெளிவாக பேசுவார்.
ம்
நம்மளும் 2-3 வீடியோ போட்டிருக்கோம் இல்லையா? வெறுமனே இவங்க அந்த மாநாட்டுக்கு வந்த பசங்க பேசின பைட்டு வச்சே போட்டிருக்கோம். ஏதாவது ஒரு பைட்டு தெரிச்சா பார்த்துங்க, 100 பைட்டுக்கு ஒரு பைட்டு தெரியுது. இந்த ஒருத்தனை 6 மாசத்துல அவனே கட்சி விட்டு வெளில வர போறான். அதுக்கு எதுக்கு நம்ம போட்டு முக்கிட்டு கிடக்கணும், முனைக்கிட்டு கிடக்கணும்? அது தேவையே கிடையாது. ரெண்டாவது, தவெக கட்சிக்காரர்களை, கட்சி நிர்வாகிகளை, இப்போ ஒரு கட்சியா சரியா செயல்படுதா, ஒரு கட்சி செட்டப்ல சரியா இருந்ததுன்னா அது வந்து நம்ம இவ்வளோ மெனக்கடலாம், ஒரு வேளை டிஃபெண்ட் பண்ணலாம், லாபி பண்ணலாங்கிறதெல்லாம் சொல்லலாம்.
கட்சியே இல்லையே அது.
அது கட்சியாகவே இல்லையே, ஒன்றும் கிடையாது. அந்த மாநாட்டுக்கு போயிருக்கப்போ 2 பேர் வந்து இறந்து போயிருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் போன மாநாட்டுக்கும் ஒருத்தர் வந்து இறந்து போனார் இல்லையா, அவருக்கும் போன மாநாட்டில் இரங்கல் செய்தி
நான் பண்ண போன மாதிரி 4 பேர் இறந்து போனாங்க நினைக்கிறேன்.
4 பேர் அவங்க மாநாட்டில் வந்து இரங்கல் தெரிவிக்கணும், இரங்கல் தெரிவிக்கவே இல்லை.
4 பேர் 6 பேர்,
ஒரு நாள் நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல செய்தியாக அப்படியே பேசிடணும், கெட்ட செய்தி துக்க செய்தியே சொல்லக்கூடாது.
அவ்வளோதான்.
அப்படின்னா இப்போ தொண்டரை நீ என்னவா வேல்யூ பண்ணுறன்னு இருக்குல்ல, அப்போ என்ன அவங்கள மதிக்கிற?
ம்.
இப்படி போச்சு. சரி, இப்போ இந்த மாநாட்டில் மாநாடு வேலை நடந்துகிட்டு இருக்கும்போது செகண்ட் இயர் படிக்கிற காலேஜ் பையனை பேனர் கட்ட போய் மின்சாரம் அடிபட்டு இறந்து போயிட்டாப்புல. அவரு குறைஞ்சபட்சம் ஒரு இரங்கல் செய்தியோ இல்லை குறைஞ்சபட்சம் அந்த லெட்டர் பேட் ஒன்று டிசைன் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, அதுல கூட ஒரு இரங்கல் செய்தி இல்லை.
ஏண்டா பலூன் மாட்டினவனுக்கு நிவாரணம் கொடுப்பீங்க, பேனர் அடிச்சு செத்தவனுக்கு நிவாரணம் கொடுக்க மாட்டீங்களா?
அதான் பலூனை காப்பாற்றி கொடுங்கன்னா வக்கீலனியே போய் காப்பாற்றி கொடுக்குமா? உயிர் போனதுக்கு வசதியா போச்சு போ அப்படின்னு விட்டுருவாங்க.
ஒரு மயிரான வேணும்.
ஏன்னா அவங்க வீட்டு பிள்ளையெல்லாம் இல்லை ஏசியில் குளு குளுன்னு இருக்குல்ல, நம்ம வீட்டு பிள்ளைன்னு செத்து போச்சு. அதனால கேவலத்துலையும் கேவலம் என்ன தெரியுமா, செத்து போயிட்டாங்க. செத்த உடலை வாங்குறதுக்கு கையை விரிச்சிட்டாங்கண்ணே.
வா. ம்.
தாவேக்கால வந்து இல்லைங்க, போய் கேட்டா நீலகிரி மாவட்ட தவெக செயலாளர் சொல்லியிருக்கிறாரு, இந்த ஆள் வந்து இறந்து கிடக்கிற இந்த நபர் எங்ககிட்ட ரிஜிஸ்டர் பண்ணிட்டு எங்கள் மாநாட்டுக்கு வரல, அதனால இந்த உடல் வந்து இது ஒரு அனாதை பணம், நாங்கள் கிளைம் பண்ண முடியாது அப்படின்ட்டு கையை விரிச்சுட்டு போயிட்டார்.
இல்லை இல்லை,
Tamil புலிகள் கட்சியை சேர்ந்தவங்களும் விசிகா கட்சியை சேர்ந்த தோழர்களும் போய் தான் உடம்ப வந்து வாங்கி பெட்ரோல் கொடுத்துருக்காங்க. அந்த பெட்ரோல் வந்து தயவு செஞ்சு இந்த விஷயத்துக்கு வந்து ஏதாவது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து மனு எழுதி கொடுத்துருக்கிறாரு. இப்போ நான் பேசிட்டு இருக்கும்போது அந்த மனு வந்து உங்கள் ஃபுல் ஸ்க்ரீனில் வரும். இதை குறித்து Tamil புலிகள் கட்சி வந்து முத்துக்குமார் தோழர் வந்து பேசியிருக்கிறார். அந்த கிளிப்பை பாருங்க.
விஜய் ரசிகர்களுக்கு, விஜய் கட்சியைச் சேர்ந்த மதுரையைச் சேர்ந்தவர்களுக்கு, உள்ள நீலகிரியைச் சேர்ந்தவர் அனைவருக்கும் தகவல் சொல்லப்பட்டது. ஆனால் நீலகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த பாமா ரமேஷ் என்பவர் நேரடியாக களத்துக்கு இன்று வந்திருக்கிறார். ஆனால் அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், அதாவது அன்ரெக்கார்டட், இவங்க வந்து எங்கள்கிட்ட ரெக்கார்ட் பண்ணி வரல, மாநாட்டுக்கு வந்தவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணி தான் வரணும், இவங்க ரெக்கார்ட் பண்ணாமல் வந்திருக்கிறாங்க, அதனால வந்து இது இந்த இதில் சேராது அப்படின்ற அடிப்படை அப்படின்ற வார்த்தையை அவர் பதிவு செய்கிறாரு.
அந்த பையன் எங்கேருந்து நீலகிரியிலேருந்து அவன் மதுரை வந்து என்ன நடக்குதுன்னு அவங்க வீட்டில் தெரியாது. ஒரு சின்ன பையன் வந்திருக்கிறான், எங்கே செத்தான், என்ன போனான், எப்படி செத்தான், எதுவுமே தெரியாது. அப்போ நீங்கள் தான் தகவல் கொடுக்கணும்.
இல்லை, இப்போ நீலகிரி மாவட்ட செயலாளராவது வந்து பார்த்துருக்கிறாரு.
எந்த தகவலும்
அந்த இறந்த பையன் மதுரை பக்கத்து போல் இருக்கு இன்னொரு பையன்.
இல்லை, எப்படி செய்தி தெரியும் உங்களுக்கு?
மதுரை மாவட்ட செயலாளர்கள் 2 பேர் இருக்காங்களாம், கல்லாணைன்னு ஒருத்தர், இன்னொருத்தர்.
இல்லை, அப்போ உங்களை நம்பிலாம் எப்படி அனுப்புவாங்க?
2 பேரும் போகவே இல்லையா மார்ச்சரிக்கு. ம்
நாளைக்கு கட்சி மீட்டிங்னாவோ இல்லை, அதாவது இதே தான் பஸ்ஸில் நின்று போஸ்ட் அடிக்கும் போது உடையிறது, பேனர் கட்டும் போது உடையிறது, பால் ஊற்றும் போது உடஞ்சி சாவுறது, எதுக்குமே வர மாட்டேங்கிறாங்க, எதையுமே கேட்கறது. எப்படி அவங்க வீட்டுக்கு செய்தி போவோம்?
ம்
எங்கே போய் அலைவாங்க அந்த பெற்றவங்க? உங்களை நம்பி தான் அனுப்புகிறாங்க அவங்க.
பேச்சு மட்டும் உங்களையும் என்னையும் யாராலையும் எதாலையும் பிரிக்க முடியாது கிரீஸை தவிர அப்படின்னு ஸ்பீச் வேற.
என்ன இது? ஒன்றும் ம்
இது எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா? கிரீச தடை வைக்கிறதெல்லாம். கிரீச தடை வைக்கிறது மட்டுமா, தவக்கலை அள்ளி போடுற மாதிரி தூக்கி தூக்கி வீசுறாங்க.
அந்த அந்த சீனை பாருங்க,
என்னமோ மீன் வாங்கி வச்ச மீனை தூக்கி விட்டு மாதிரிலாம் வீசுறாங்க.
பறக்க விடுறானுங்க.
கொஞ்சமாவது ஒரு பாடின்னு மதிக்கிறாங்களா?
மனுஷங்கிற ஏதாவது மதிப்பு இருக்கா?
எல்லாம் பீம்பா கணக்கா இருக்கிறாங்க, வீசுறாங்க. எப்படி இந்த பயலோடுக்கும் ஒன்றும் இது இல்லை, ஏறி ஏறி தவுறாங்க அப்படியே. இல்லை நான் என்ன கேட்குறேன்,
இல்ல இங்க பாருங்களேன், அந்த கிரீஸ கூட மீறி ஏறி இருக்காருன்னா அதான்
அவன் அது அவன் தில்றா, அவன் தில்லு அது. யார் அவன்?
அணிலை யாராலும் தடுக்க முடியாது, எதாலையும் தடுக்க முடியாது.
அணிலுடா, அணிலு. இல்லை நான் என்ன கேட்குறேன், எதுக்கு இந்த வந்து கம்பி வச்சுக்கிட்டு கிரீஸ் தடவிட்டு ஒரு செவுத்தை கட்டி விட்டுரு, இல்லைன்னா ஒரு குழியை நோண்டி போட்டு அதில் நெருப்பு வச்சு விட்டுரு.
ம்
ஒரு 10 மீட்டர் அந்த நினைப்பாங்களே, அவ்வளோதான்.
நல்லா இருக்குண்ணே.
உனக்கு கிட்ட கூடாது தானே, அவ்வளோதான்.
விஜயானந்த் அடுத்த செய்வேன்.
தீ மிதிக்கு நோண்டி வைப்பாங்களே, அது மாதிரி அகலிகை ரெடி பண்ணி சுற்றிலும் அகலிகை ரெடி பண்ணி நெருப்பு வச்சு விட்டுரு. நீ பாட்டுக்கு வந்துட்டு வா, உன்னை எவனும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். அதானே வேணும் உனக்கு.
இந்த லட்சணத்துல இருந்துட்டு கம்பேரிசன்லாம் யாரோட?
யாரு
அண்ணாவோட. அண்ணா இப்படிதான் இருந்தாரா?
வாயை எதை விட்டு கழுவுறதுன்னு தெரியல. அந்த வாயெல்லாம், இந்த வாயால அண்ணா, எம்ஜிஆர், காமராஜர், கலைஞர், periyar பேர்லாம் நீங்க வந்து அங்கிள் அங்கிள் வேற, அங்கிள் பேர் வேற யூஸ் பண்றீங்க நீங்க.
செத்தவனுக்கும் மதிப்பு இல்லை, உயிரோடு இருக்கவனையும் பறக்க விடுறானுங்க. நம்பி இவ்வளவு வாய் பேசுறானுங்களே மாநாட்டுக்கு வந்து பாருங்க, ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லா கட்சியும் சேர்ந்து எங்களுக்கு சதி பண்ணுது, யாருமே சேர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. நம்ம ஏற்கனவே சொன்னோம், போன மாநாட்டில் 1 லட்சம் சேர் உடச்சு விட்டாங்க, அதுக்கு சரியா இல்லை இருந்தால் கொடுக்கல அப்படின்னு.
ம்
உடனே வந்து அதுக்கும் கேலி பேசினானுங்க. இப்போ என்ன தெரியுமா நடந்திருக்குது, சேர் மீறி கொண்டு வந்திருப்பாங்க, சின்ன சின்ன ஆட்கள்லாம் கொண்டு வந்திருப்பாங்கல்ல, அவங்களோட சேரையும் உடச்சு விட்டாங்க.
இல்லை
ஒருத்தர்லாம் வந்து வருத்தப்பட்டு பேசுறாப்புலன்னா, ஒரு 5000 சேர் கொண்டு வந்திருந்தோம், ஒரு 500 சேருக்கு மேலே வந்து உடச்சு விட்டாங்க, ஒரு சேர்ல ஏறி 10 பேர் நிற்கிறாங்க, எப்படிங்க தாங்கும்?
இல்லை, இதை அதாவது நான் திரும்ப சொல்றதுதான், சுத்தி உள்ளவங்க நம்பாம நீங்க எதையுமே பண்ண முடியாது. சுத்தி உள்ள இந்த நபர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாம நீங்க கட்சியை வளர்க்க முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆனா சுத்தி உள்ளவங்க கட்சியை வளர்க்கறதுக்கு யோசிக்கிற மாதிரி தெரியல, பூரா கட் ஆஃப் பண்றானுங்க.
ஒருத்தன் சுத்தி உள்ளவனா, சுத்தி உள்ள அந்த சுத்தி உள்ளவன் இல்லடா, உனக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஒரு பந்தல் கான்ட்ராக்டுக்கு, ஒரு பந்தல் கான்ட்ராக்டா இருக்கட்டும், ஒரு சேர் கான்ட்ராக்டா இருக்கட்டும், ஒரு லைட்டு, ஒரு சவுண்ட் சர்வீஸ் இல்லாமல் உன்னால மீட்டிங்கே நடத்த முடியாது.
ஓ சப்போர்ட்டர்ஸ், ஓகே.
நாளைக்கு ஒரு சவுண்ட் சர்வீஸ்காரன் உனக்கு வரமாட்டான், உங்களை என்ன உங்க தண்ணி அடிச்சு டார்ச்சர் பண்றாங்கன்னு சொன்னா எங்க போய் நிப்ப நீ? எல்லாத்தையும் அமெரிக்காலேருந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருப்பியா? எவ்வளவு நாளைக்கு பண்ணுவ?
அது வாய்ஸ் ஆஃப் மாமனார் இருக்கிற வரைக்கும் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் அவன் கடையை மூடிட்டானா இவரு மூடிடுவாரு.
இல்லை இப்பயே எனக்கு தெரிஞ்சு அடுத்தடுத்த மாநாடுகளுக்கெல்லாம் விஜய்க்கெல்லாம் சேர்லாம் வராது. ஏன்னா ரெண்டாவது மாநாட்டோட அனுபவமும் உங்களுக்கு மோசமா இருக்குது.
இல்ல அந்த அந்த கிளிப்பை நீங்களே பாருங்க.
என் பேர் வேளாங்கண்ணி சார். திண்டுக்கல்லேருந்து சேர் கொண்டு வந்திருக்கோம். ஒரு 5000 சேர் கொண்டு வந்திருக்கோம். கொண்டு வந்ததில் ஒரு 500 சேர் பக்கெட்டு உடஞ்சிருக்கு சார். இப்படி கொண்டு வர ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இல்லை, நாங்கள் எல்லாத்துக்குமே போவோம், இது மாதிரிலாம் உடஞ்சதே கிடையாது. இன்னும் பயலுக்கு சாப்பிடக்குள்ள சார் வந்து சேர் அடிக்கிறோம். இப்படி இருந்தால் இப்படி போட்டு ஒரு 4 சேர்னா ஒரு 8 7 பேர் வந்து நிற்கிறாங்க. அப்படியே உடச்சிட்றாங்க. சொன்னால் அடிக்க வராங்க.
கிடையாது.
200 இரும்பு ராடை காணாமா, 2-3 வாட்டர் டேங்க் இருக்குல்ல, அதெல்லாம் தலையில வச்சு எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு செய்தி வருது.
இவங்க தான் இந்த லூசு பயலுக தான் திமுக அதிமுக மாநாடு முடிஞ்சு இந்த வாழைத்தார் எடுத்துட்டு போவாங்க, பனநுங்கு எடுத்துட்டு போவாங்க, தென்னங்கொலை மா இலை, இதை பார்த்து சிரிச்ச பயல அவனுங்க.
ம் ம் இதை பார்த்து சிரிச்சுட்டு இருந்தவனுங்க.
ஏண்டா அதாவது எடுத்துட்டு போனா ஒரு யூஸ் இருக்குது, திம்பாங்க.
ம் இல்லை அது இல்லை, நீங்கள் யோசிச்சு பாருங்க, அதை அப்படியே விட்டு வச்சிருந்தா அங்கதான் கால்நடைகள் இருந்ததுன்னா அது மேய்ஞ்சி சேதப்படுத்தும், அது இது இல்லையா அதை வெட்டி தூக்கி எறிய போறாங்க.
ஆமா, இல்லைன்னா அவங்க எடுத்துட்டு போறாங்க.
அது அப்படி வேஸ்டாக வேண்டாம்னு மக்கள் எடுத்துட்டு போய் பயன்பட தான் செய்றாங்க. நான் என்ன கேட்குறேன், இந்த சேரை எடுத்துட்டு போய் என்னத்தை பயன்படுத்த போறேன்? இரும்பு ராடை எடுத்துட்டு போய் என்ன பயன்படுத்த போறேன்?
ஏய் எடுத்துட்டு போனா பிரச்சனை, அடிச்சு உடச்சிடல போற, எடுத்துட்டு போனா கூட ஓகே,
சேரை அடிச்சு உடைச்சிட்டு உனக்கு என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது?
அதுல ஒரு ஆனந்தம் அவனுக்கு.
இப்ப டேங்க் எல்லாம் இதை எடுத்துட்டு போயிருக்காங்க.
டேங்கா
ஆமா, அந்த தண்ணி டேங்க் வச்சிருந்தாங்கல்ல பெருசு பெருசா,
இது நியாயமா? இது எப்படி எடுத்துட்டு போக முடியும்? நீ தான் எடுத்து எப்படி எடுத்துட்டு போக முடியும்? தலைவர் நைட்டோட நைட்டை தூக்கிட்டு போயிட்டாங்களோ இருட்டு ஆக ஆக.
தலையில வச்சு எடுத்துட்டு போயிருக்காங்களா? சரி, இவன் இருட்டும் போது அப்படியே அப்படியே உருட்டுவாப்ல, அப்படியே அண்ணாண்ட உருட்டி கொண்டு போய்
ஏன்னா நம்மளால கரெக்டா வசமா 7 மணிக்கு முடிச்சு விட்டுக்கிறாப்ல. போக போக இருட்டு நீயும் கொஞ்சம் சுருட்டுன்னு
தெரியும். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சுருட்டிட்டு போயிட்டாங்களோ.
இப்படி கட்சிக்காரங்களை ஆர்கனைஸ் பண்றதுக்கும் சரி, இத்தனை லட்சம் பேர் வராங்கப்பா, அப்படியே ஆர்கனைஸ் பண்ண முடியாது. குறைஞ்சபட்சம் உன்ட திட்டமிடலாம் என்ன இருந்துச்சு? விஜயோட ரேம்ப் வாக்கு வந்து பவுன்சர் போட்டதை தவிர உன்கிட்ட மற்ற என்ன ஆர்கனைசிங்க என்ன வச்சிருந்த? தண்ணி டேப் வச்சிருந்த, டாய்லெட்டு, அது அவ்வளோதான்.
அதுலயும் தண்ணி வரலையே.
இது
முக்தார் உள்ள போய் திறந்து அவர் வந்து ஒரு என்னது செய்தி சேகரிக்க வராரு.
ஆமா, அந்த ஆள் வேற
இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்ற விஜய் வந்து முக்தார உள்ள வச்சா வெள்ளை அடிச்சு விரட்டுறீங்க, என்னடா உங்க இதான் உங்க பாதுகாப்பாடா?
முக்தார் விரட்டுறாங்க.
அவரு விமர்சனம் வைக்கிறாரு, அவர் வந்து கருத்து சொல்றாருன்னா அதை எதிர்த்து பேச தெரியணும்.
ம்
அவரு ஊடகவியலாளர் உள்ள வராரு, போட்டோ எடுக்கிறாரு, வீடியோ கிளிப் அவர் சேனல் வச்சிருக்காரு, எடுப்பாரு. அவர் எதிர்த்து பேச அவர் அணுகிறதுக்கு துப்பு இல்லை.
ம் ம்
அது இன்னொன்று தெரியுமா, பேசுற வரைக்கும் அவர் இன்னும் பேசிட்டு இருக்காருப்ப, அது வரைக்கும் போய் வழக்கம் போல எப்படிங்கிறாங்க, போட்டோ எடுக்கிறாங்க, போட்டோ எடுத்து காமிக்கிறாங்க. அவர் பேசி முடிச்சுட்டு கிளம்புறாரு, முக்தாரே வெளியே அவர் தான் பேசி முடிச்சுட்டு போறாரடா.
ம் இல்லை, அவன் தான் முடிச்சிட்டாரு, கிளம்பிட்டாரு.
பேசி முடிக்கிற வரைக்கும் இப்படி போய் நிற்கிறாங்க. கூறுகட்ட போலடா.
இதெல்லாம் ரெக்கார்ட் ஆகணும்னு அவங்களுக்கு தெரியல.
போய் தண்ணியை ஒரு டேப்ல தண்ணியை திறக்கிறப்ப தண்ணி வரல. இதுக்கு தான் முக்தார் வந்தது.
சரி, இப்போ இதெல்லாம் தாண்டி இவ்வளவு மேனேஜ்மெண்ட்ல இவ்வளவு சிக்கல் இருக்குது. இதெல்லாம் எதையுமே இவங்க வந்து சட்டம் விஜய் வந்து அப்படி பகுமானமாக ஓட்டணும், அப்படி அவர் நிற்கணும்.
சார் இளவரசர் சார், சார் சார் வராரு. இந்த சார் சாருங்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல, சாரு ஹீரோ, இந்த ரெண்டு வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. Sir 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 என்ன சார் இதான் சொல்லிட்டு இருப்பாங்க.
sir பேசிட்டு இருக்கார், சார் சாப்பிட்டுட்டு இருக்கார், sir rest எடுத்துட்டு இருக்கார்.
அதே டெம்ப்ளேட்டை அரசியலில் கொண்டாந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
நம்ம கொஞ்சமும் வந்து மக்களை பற்றி சிந்தனை இல்லாமல் ஒரு மாநாடு நடத்தோம்னா எதெல்லாம் கவனி, எந்த அக்கறையுமே இல்லாத கொள்கையை பற்றி சொல்ல வேண்டாம், கொள்கைனா என்ன வேலைன்னு கேட்டுட்டு இருக்கிற ஆள், இப்படியான ஒரு ஆள்கிட்ட போயிட்டு இவங்களை வச்சு நம்ம வந்து பெரியாரை வந்து இன்னும் கொஞ்சம் கொண்டு சேர்த்துடலாம், அம்பேத்கரை கொண்டு சேர்த்துடலாம்.
கொண்டு சேர்த்துடலாங்க. இது வரைக்கும் periyar பேசுன எந்த கருத்தை அவன் பேசியிருக்கான் விஜய்? நான் கேட்குறேன், ஏதாவது ஒரு கருத்து.
ஏ dhadi balaji கேட்கிறாருங்க, ஆணவ கொலை பத்தி ஏங்க பேசல, துப்புரவு தொழிலாளர்கள் பிரச்சனை பத்தி ஏங்க பேசல அப்படின்னு அவரு கேட்கிறாரு.
இல்லை நான் கேட்குறேன், periyar இல்லை periyar போட்டோவையும் periyar வீடியோவையும் காமிச்சா போதுமா?
இவருக்கு பேசுறதுக்கு என்ன? ம் ம்
periyar என்ன பேசினாரு அது இது வரைக்கும் ஒரு இடத்துல பேசியிருப்பாப்ல விஜய்.
ஏன் RSS காரன் கூட தான் அம்பேத்கரோட போட்டோ காட்டுறான்.
ஒரு ஒரு
அதனால நம்ம சொல்ற பாயிண்ட் ஆஃப் வியூ அவன் சொல்ற பாயிண்ட் ஆஃப் வியூ ஒன்னா.
இல்ல அது கூட நான் அதை விட்டு பெரியாரை பத்தி என்ன கோட்டு, என்ன தத்துவத்தை வந்து தனது வாய் வழியா சொன்னாப்புல விஜய்?
ம்
ஏதாவது ஒரு தத்துவம், ஏதாவது ஒரு கோட்டு, ஏதாவது சம்பவம், ஏதாவது ஒரு periyar சொன்ன அந்த கதைகள், ஏதாவது periyar சொன்ன ஊமை, ஏதாவது தமிழை காட்டு மிராண்டி ஆமா தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னார் periyar அப்படின்னு பேசியிருக்காப்லையா விஜய்?
ம் அப்படின்னு மட்டும்தான் பேசியிருக்காப்புல. அதுக்கப்புறம் கமா ஏன் பேசுற, இல்ல இல்ல அவர் சொன்ன அது என்ன கான்டாக்ட் என்ன இவருக்கு தெரியாது.
எங்க அவர் பேசியிருக்காப்லையா?
அப்படியே சங்கி டோன்ல அப்படியே பேசி வச்சிருந்தாப்புல. ஒரு தடவை லெட்டர் பேட் போட்டார், நம்மளே வீடியோ போட்டிருக்கோம்.
பேசுனதை சொல்றேன் நான், எங்க பேசியிருக்கிறாப்ல?
அதெல்லாம் பேச மாட்டார். ஏ இதுக்கே ஃபயர் விடுறாங்க. ஆணவ கொலையை பத்தி இல்ல, ஆணவ கொலையை பத்தி பேசலதான்.
அது எவனோ எழுதி தம்பி, நான் தான் சொல்லிக்கிட்டேன்ல, எவனோ எழுதி கொடுத்தது. அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து விஜய்க்கு தெரியாது.
ம்
பிரஸ் மீடியால கொடுத்த சார் இப்படி ஒரு காப்பி அனுப்பியிருக்கோம் சார்னு இங்க கொடுத்த கூட அங்கேயே போவான்.
அங்கேயே தெரியும் சார் டிஸ்டர்ப் பண்ணுவார்.
ஏன்னா சார் சார் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதா?
இப்போ இதுக்கே என்னங்கிறாங்க, ஆணவ கொலையை பத்தி அவங்க பேசலதான், ஆனா தீர்மானம் போட்டிருக்காங்கல்ல, இது அந்த வாட்ஸ்அப் தீர்மானமா,
ம் வச்சுட்டு நக்குங்க, தீர்மானத்தை வச்சு நக்குங்க.
சஸ்பென்ஸ் தீர்மானமா? இவங்களை வச்சுட்டு நம்ம இப்போ காண்ற கனவுலாம் பெரிய கனவு, அந்த பெரிய கனவுக்கெல்லாம் ஆளு ஃபிட்டாக மாட்டாப்புல. கூட சுத்துறவனே சொல்லிட்டான். இதையும் தாண்டி வந்து அவர் மீது
இல்லை இல்லை இல்லை, விஜய்க்கு ஒரு அஜெண்டா இருக்குது, ஓகேங்களா? நான் திரும்ப சொல்கிறேன், விஜய் ஃபாலோ பண்ணுறவங்க ஆதரிக்கிறவங்க எல்லாம் வேணா பண்ணீங்க, எல்லாம் உங்களுக்கு உரிமை இருக்குது. ஆனால் விஜய்க்கு ஒரு அஜெண்டா இருக்குது, அது நல்ல அஜெண்டா கிடையாது, அவ்வளோதான் விஷயம்.
அது கூட இருக்கவங்களே
அது மக்களுக்கான அஜெண்டாவாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த அஜெண்டாவை கூட அவர் செட் பண்ணல, இன்னொருத்தர் சொல்லி அந்த அஜெண்டாவை அவர் வேலை செய்கிறாரு. அதனால வந்து அவரோட அஜெண்டா வந்து மக்களுக்கான அஜெண்டா இல்லை, அது RSS சங்கி அஜெண்டாவாக இருக்குது, அவ்வளோதான்.
இந்த வண்டி ஊருக்கு போய் சேராது, அதனால ஒதுங்கி நிற்கவும்.
ம்.